வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, தீபத்தூணை நில அளவைக்கல் அப்படின்னு திராவிடியன் ஸ்டாக்ஸ் உருட்டிக்கு இருக்காங்களே, அவங்க உருட்டினது மட்டும் இல்லாமல் இப்போ தமிழகம் முழுவதும் பரவலாக கருத்தரங்க நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி அது சர்வேக்கல் தான் அப்படின்னு மக்களிடம் திணிக்கக்கூடிய முயற்சியில் இறங்கியிருக்காங்க. அந்த புகைப்படம் வெளிவந்திருக்கு. சர்வே கல்லும் சனாதன சதியும் அப்படிங்கிற பேரில் ஒரு கருத்தரங்க நிகழ்ச்சியை திராவிடியன் ஸ்டாக்ஸ் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பாஜகவினர் சொல்கிறாங்க, தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் மக்கள் அந்த மலை உச்சியில் இருக்கக்கூடியது தீபத்தூண் தான் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. இந்த சர்வே கல் நில அளவைக்கல் உருட்டெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிலடி கொடுக்குறாங்க. இது முதல் டாபிக்கு. ரெண்டாவது டாபிக்கு, தமிழக சட்டம் ஒழுங்கு பொறுப்பு டிஜிபியாக இருந்த வெங்கட்ராமன் இருக்காருல்ல, அவருக்கு திடீர்னு உடல்நலக் குறைவு, நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு. இதன் எதிரொலியாக இப்போ அவர் பொறுப்பு டிஜிபி போஸ்ட்ல இருந்து விடுவிக்கப்பட்டிருக்காரு. இனி இந்த போஸ்ட்டை ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு துறை டிஜிபியாக இருக்கக்கூடிய அபயகுமார் சிங் அவர்கள் கூடுதலாக கவனிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. பாஜகவினர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க இதுக்கு. சட்டம் ஒழுங்கு டிஜிபி அப்படிங்கிற பொறுப்பு எவ்வளவு முக்கியமான போஸ்டிங்கு, இதற்கு பொறுப்பு டிஜிபியை நியமனம் செய்த போது பாஜக கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சுச்சு. annamalai யூபிஎஸ்சிக்கு இந்த லிஸ்ட்டை அனுப்பணும் ஸ்டேட் கவர்மெண்ட்டு. அடுத்து டிஜிபி ஆகக்கூடிய அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு சீனியாரிட்டி படியெல்லாம் பார்த்து லிஸ்ட்டை யூபிஎஸ்சிக்கு அனுப்பி யூபிஎஸ்சி அதிலிருந்து ஒரு மூணு பேரை செலக்ட் பண்ணி மறுபடியும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க. அந்த மூணு பேர்லேருந்து ஒருத்தரை தமிழக அரசாங்கம் நியமனம் பண்ணுவாங்க டிஜிபியாக. இதுதான் ப்ரொசீஜரு. ஆனால் இது மாதிரி எந்த ஒரு லிஸ்ட்டையும் யூபிஎஸ்சிக்கு அனுப்பாமல் பொறுப்பு டிஜிபி அப்படின்னு சொல்லிட்டு வெங்கட்ராமன் நியமனம் செய்யப்பட்டார். அதுக்கு annamalai கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருந்தாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் அந்த போஸ்ட்லேருந்து விடுவிக்கப்பட்டிருக்காரு. சரி, விடுவிச்சிங்களே, மறுபடியும் அந்த பழையபடி எப்போதும் இருக்கக்கூடிய ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணாமல் அந்த பொறுப்பை வந்து வேற ஒருத்தருக்கு கூடுதலாக இதையும் சேர்த்து கவனிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கம் ஏன் இப்படி பண்ணிக்கிருக்கு அப்படின்னு பாஜக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், ஜானி ராஜா அப்படிங்கிற annamalai சப்போர்ட்டர், அதிமுக பாஜக கூட்டணி போகக்கூடிய விதம் பிடிக்கல. annamalai காலத்தில் பாஜக ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கு இருந்துச்சு. ஆனால் nainar பாஜக பார்த்தீங்கன்னா அதிமுக கிட்ட சரண்டர் ஆயிருச்சு. அதிமுக கிட்ட கட்சியையே டோட்டலாக அடகு வைக்கிற மாதிரி நயினாருடைய ஆக்ஷன் இருக்கு அப்படின்னு ஜானி ராஜா அடிக்கடி விமர்சனம் பண்ணுவாரா. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இபிஎஸ்ஐ விமர்சனம் செய்ததன் காரணமாக ஜானி ராஜா பாஜகவிலிருந்து நீக்கப்பட்டார். nainar நாகேந்திரன் அவர்கள் கையெழுத்து போட்டு ஜானி ராஜாவை கட்சியிலிருந்து நீக்கினார். ஒரு பெரிய டிபேட்டாக மாறினுச்சு. annamalai யை விமர்சிக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகளுக்கு இபிஎஸ் போஸ்டிங் கொடுக்குறாரு. ஆனால் இபிஎஸ்ஐ விமர்சிக்கக்கூடிய பாஜக காரங்களை கட்சியை விட்டு நீக்கிருக்காரு nainar அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி தர்மத்தை ரெண்டு கட்சிகளும் ஃபாலோ பண்ணணும், பாஜக மட்டும் ஃபாலோ பண்ணுறதுனால ஒரு பிரோஜனமும் கிடையாது அப்படின்னு நிறைய பேர் நயினாருக்கு அட்வைஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த ஜானி ராஜா ஒரு ஆடியோவை வெளியிட்டிருக்காரு. அதில் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த அதிமுகவுடைய ஐடி விங் நிர்வாகி தொலைபேசியில் தன்னை தொடர்பு கொண்டு கொலை மிரட்டல் விடுத்ததாக அந்த ஆடியோவை வெளியிட்டிருக்காரு. அந்த ஆடியோ பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது மூணாவது டாபிக்கு. நாலாவது டாபிக்கு, இண்டி கூட்டணி எஸ்ஐஆருக்கு எதிராக கொந்தளிச்சுக்கு இருக்காங்களே, ஆதாரம் இல்லாத பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிருக்காங்க. பாராளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா எல்லா ஃபேக்கான குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி கொடுத்தாரு. அதை உட்காந்து கூட கேட்க முடியாத நிலைமையில இண்டி கூட்டணி எம்பிக்கள் ஐயோ என்ன இப்படி போட்டு துவம்சம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று இண்டி கூட்டணி எம்பிக்கள்லாம் வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக பாஜகவுடைய முதல் கேள்வி என்ன தெரியுமா? இந்த வாக்கு திருட்டை பற்றி பேச காங்கிரஸுக்கு தகுதி கிடையாது. ஏன்னா முதன் முதலாக வாக்கு திருட்டு எப்போ தெரியுமா இந்தியாவில் நடந்துச்சு? காங்கிரஸுடைய தலைவராக சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுக்கு போதுமான வாக்குகள் கிடைச்சிச்சு. ஜவஹர்லால் நேருவுக்கு எதுவுமே இல்லை, எந்த ஆதரவும் இல்லை. அப்போ காந்தி அவர்கள் தலையிட்டு நாமினேஷனை வாங்கிக்க சொன்னார், வித்ட்ரா பண்ண சொன்னார் சர்தார் வல்லபாய் பட்டேலை காந்தியடிகள். சர்தார் வல்லபாய் பட்டேலும் அதை வந்து வாபஸ் வாங்கிக்கிட்டார். பிறகு நேரு பார்த்தீங்கன்னா காங்கிரஸுடைய தலைவராக முன்மொழியப்பட்டார். இதுதான் ஃபர்ஸ்ட் வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஜவஹர்லால் நேரு அவர்களை அமித்ஷா பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை பாஜக கேட்டிருந்தாங்க, பாஜக எம்பிக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல தான் சோனியா காந்தி அவர்களுக்கு இந்திய குடியுரிமையே கிடைச்சிச்சு. இந்தியன் சிட்டிசன்ஷிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல தான் சோனியா காந்தி அவர்கள் வாங்கினாங்க. ஆனால் அதற்கு முன்பாக நடந்த தேர்தலையே அவங்க ஓட்டு போட்டிருக்காங்க. வாக்கு திருட்டை பற்றி பேச காங்கிரஸுக்கு தகுதி இல்லை அப்படின்னு இது மாதிரியான பாயிண்ட் எல்லாம் பாஜக எம்பிக்கள் நேற்று பார்லிமெண்ட்ல பேச, இதன் எதிரொலியாக தான் இந்திய கூட்டணி எம்பிக்கள் வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.